அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அடுத்த ஏழு நாட்களில் நிச்சயம் நல்ல செய்தி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த கிரகநிலைகளின் அமைப்பு உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் துவங்கிய முதல் வாரமாக பார்க்கப்படுகிறது. ஆவணி மாதம் மிகவும் விசேஷமான மாதமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த ஒரு மாதமாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நடத்த முடியாமல் தவித்தவர்களுக்கு ஆவணி மாதத்தில் அவை மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த ஆவணி மாதத்தின் துவக்கத்தில் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல எதிர்பாராத பல நல்ல செய்தி நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் உச்ச அதிபதியான சூரியன் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாக இருக்கிறாருங்க. அவர் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியனுடைய ஆட்சி பலம் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் பல அதிரடியான மாற்றங்களை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. பல்வேறு வகையான தடைகள் விலகுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. இருந்தாலும் கூட லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். அவருடைய பார்வை சூரியனுடைய பார்வையும் படுகிறது. எனவே அவ்வளவு சிறப்பான ஒரு விசேஷமான தருணமாக பார்க்க முடியாது. ஏனென்றால் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரக நிலைகளின் பார்வை அவ்வளவு நல்லதாக பார்க்க முடியாது. ஆனால் அதே வேளையில் சனி தற்போது வக்ரகதியிலும், ஆனால் அதே வேளையில் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக பல காரியங்களில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப உறவுகளில் ஏற்படக்கூடிய மன வருத்தங்களை திறன்பட கையாளுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை மிக பெரிய அளவில் அதிரடியாக தீர்கிறதோ இல்லையோ, அவற்றினால் ஏற்பட்டு வந்த பல பாதிப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அவருடன் மிகவும் வலுவாக சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது பல வகையில மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்று தருகிறது. கலைத்துறை ரீதியாக எதிர்பாராத பல புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விரைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை அலைந்து திரிந்து முடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை மிக தெளிவாக சூரியன் மற்றும் அவருடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. ஏனென்றால் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கை நழுவி செல்லக்கூடிய வாய்ப்புகளை கூட சரியான முறையில் தக்க வைத்துக் கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. ஆனால் அதே சமயம் மூன்றாம் நபரை முழுமையாக நம்பிவிட வேண்டாம். எந்த பணியை மேற்கொள்வதாக இருந்தாலும் நீங்களே அவற்றை மேற்கொள்வது மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மூன்றாம் நபரை நம்பும் போது சில தடுமாற்றங்களையும் எதிர்பாராத சில ஏமாற்றங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே இந்த வேளையில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது மிக சிறந்த நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும். வித்யா கரகரான புதன் மிக வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. நான்கில் வித்யா கரகரான புதன் இருப்பது நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு சகாயமானவரான வித்யா கரகரான புதன் சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் பல்வேறு வகையான முடிவுகள் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில் அதில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சந்திரன் பெரும்பாலும் சாதகமாக இந்த வேளையில் வலம் வருகிறார். எனவே மிக முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. ராசியின் அதிபதியான செவ்வாய் மிகவும் வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் குருவுடன் இணைந்து வீற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதி இந்த தருணத்திலும் சரி அவருடைய பெயர்ச்சி அடைந்து மிக வலுவாக மூன்றாம் இடத்தில் அமர்ந்தாலும் நல்ல மாற்றங்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதன் காரணமாக எதிர்பாராத நல்ல செய்தியும் அதன் காரணமாக எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் இருந்து வந்த குறுக்கீடுகள் மிகப்பெரிய அளவில் விலகும். வழக்குகள் சாதகமாகி மகிழ்ச்சியை கொடுப்பதற்கான யோகம் உண்டு. எண்ணங்கள் அனைத்தையும் சரியான முறையில் செய்யலாம். ஏனென்றால் குருவுடன் இணைந்து இந்த வேலையை குரு மங்கள யோகத்தை ராசியின் அதிபதி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நடைபெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. கடன் சுமை நிச்சயமாக குறைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. எதிர்பார்த்தபடியே திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என அடுக்கடுக்காக பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். அதே வேளையில் புதிதாக நிலம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றி மிக வலுவாக உண்டு என்பதை குரு மற்றும் செவ்வாய் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய கடைசி வாரமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல அதிரடியான மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ராசியின் அதிபதி தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்து விடுவார். எனவே அதுவரை இருக்கக்கூடிய குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல வகையிலான நற்பலன்களை நிச்சயம் மேசராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆடி மாதம் குரு மங்கள யோகம் நிறைந்திருக்கக்கூடிய தருணத்தில் அமைந்திருந்ததால் திருமண நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் தடைபட்டிருந்த சூழ்நிலையில் அவை மிக விரைவாக செய்வதற்கான யோகம் உண்டு. லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் பாதிப்பு இல்லை. எனவே சனி பகவானால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கலக்கம் போன்றவை மனதில் நிச்சயமாக மேலிடாத வகையில் பணிகள் மிக சிறப்பாக அமையும். உத்தியோகம், தொழில் ரீதியாக சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் தொல்லைகளை கொடுத்து வந்த எதிரிகள் உங்களை விட்டு விலகுவதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் உண்டு. எந்த பணியை மேற்கொண்டாலும் முன்னேற்ற பாதையில் மிக வலுவாக ஈடுபடக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக கிடைக்கிறது. சோர்வு நீங்கி அத்தனை விதமான பணிகளையும் சுறுசுறுப்பாக செய்வதற்கான யோகத்தை ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது மிகவும் வலுவாக இந்த வாரத்தில் கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ராகு விரயத்தில் இருந்தாலும் கூட அவர் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் இனி சுப விரயங்களும் இல்லத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த சூழலும் உருவாகுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. விரய செலவுகள் இருந்தாலும் கூட அவை வீட்டிற்கு தேவையான வசதிகளை மேம்படுத்துதல், புதிதாக முதலீடு போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதலை நிச்சயமாக பெற்றுத் தருகிறது. நீண்ட நாள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தியும் சிறப்பாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி அல்லது அனுமான் சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல செய்தி நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.